ஸ்ரீ மகாகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem T V நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இன்-, இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலேருந்து பதினஞ்சாவது ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். கீர்த்தே வதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டிஸ்துதி பிரளயகேஷு சம்சிதாயே தஸ்யை நமஸ்திரிபுவனைக குரோஸ்தருண்யை. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். கீர்த்தே வதேதி கருடத்வஜ சுந்தரீதி, அதாவது கீர்த்தே வதேதி நம்மளோட ஞானத்திற்கும் நம்மளோட பேச்சு திறமைக்கும் தலைவியாக தேவியாக இருப்பவள் லக்ஷ்மி தேவி தான். லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் நம்மளோட ஞானமும் நம்மளோட பேச்சு திறமையும் வளர ஆரம்பிக்குமாம். கீர்தே வதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி, அதாவது நம்மளோட விஷ்ணு விஷ்ணுவின் பத்னியாக இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. அதே நேரத்துல சிவனின் பத்னியா இருக்கும் பார்வதி தேவியின் ஸ்வரூபமாகவும் இருக்காளாம் லக்ஷ்மி. அதனால நம்மளோட லக்ஷ்மி தேவி தான் வந்து திரிதேவிகளின் ஸ்வரூபமாக, சரஸ்வதி ஸ்வரூபமாக இருந்து நம்மளுக்கு ஞானத்தையும் பேச்சு திறமையும் அளிக்கிறாள். விஷ்ணுவின் பத்னியாக இருந்து செல்வத்தை அளி-, அளிக்கிறாள். அதே நேரத்துல சிவனின் பத்னியாக துர்கையாக இருந்து நமக்கு தைரியத்தையும் அளிக்கிறாள். செல்வம், வீரம், அதே நேரத்துல ஞானம், இந்த மூணுமே நம்மளுக்கு தர்றது நம்ம லக்ஷ்மி தான் என்று இந்த ஸ்லோகத்துல ஆதிசங்கரர் கூறுகிறார். கீர்தே வதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி ஸ்திதி பிரளயகேஷு சம்ஸ்திதாயி தஸ்யை நமஸ்திரிபுவனைக்க குரோஸ்தருண்யை. அதாவது இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை, இது எல்லாத்தையும் உருவாக்குறது, சிருஷ்டிக்கிறது நம்ம லக்ஷ்மிக்கு ஒரு விளையாட்டு போன்றதுதான். நம்ம எப்படி ஒரு, ஒரு மணலை வச்சு ஒரு கோட்டை, ஒரு வீடு கட்டுவோமோ, மணல் கோட்டை, மணல் வீடுலாம் கட்டுவோமோ, அது போலவே நம்மளோட லக்ஷ்மியும் ஒரு விளையாட்டாக தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியிருக்காள் என்று இந்த ஸ்லோகத்துல நம்மளோட ஆதிசங்கரர் கூறுகிறார். இப்படி உருவாக்கப்பட்ட இந்த மூன்று உலகங்களும், இந்த மூன்று உலகங்களுக்குள்ள இருக்கும் அந்த உயிரினங்களும், அதுல வாழும் அந்த உயிரினங்களும் நம்ம லக்ஷ்மியை வழிபடுகிறார்கள். தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள், மிருகங்கள், பட்சிகள், இது பூச்சிகள் எல்லாமே வந்து நம்ம கரு நம்மளோட லக்ஷ்மி தான் உருவாக்கியிருக்கா, அந்த லக்ஷ்மியை தான் வழிபடுறார்கள் என்று நம்மளோட ஆதிசங்கரர் கூறுகிறார்.
இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இந்த ஒரு இந்த ஏழை பக்தனும் அவருடைய பத்னியும் பிள்ளை மூன்று பேருமே அந்த படகுல வீட்டை நோக்கி வரும்போது அங்க அவ வீட்டுக்குள்ள ரெண்டு சிறுவர்கள் போயிட்டு வர்றதை பார்க்கிறா இவ. இந்த சிறுவர்கள் உள்ள போறது வெளியில வர்றது ஓகே, புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த குழந்தை இந்த பிள்ளையோட நண்பனாக தான் இருக்கணும். அது யார் உன் ஃப்ரெண்டா, அது ஏன் உன் நண்பனா அப்படின்னு கேட்கிறார் இந்த பக்தன். இல்லை, அவன் என் ஃப்ரெண்டு இல்லை, அந்த ரெண்டு பேருமே அந்த ரெண்டு பேரும் நம்ம ஊரை சேர்ந்தவாளே கிடையாது, அவளை பார்த்ததே இல்லை என்று அந்த குழந்தை அந்த சிறுவன் சொல்றான். இதை கேட்ட உடனே பயம் வர்றதுதான் இவருக்கு. ஒருவேளை இந்த திருடர்கள்லாம் அவளோட குழந்தைகளை அனுப்பி விட்டு அந்த குழந்தைகள் மேல சந்தேகம் வராதுங்கிறதுக்காக நம்ம வீட்டுல இருந்து திருட வந்திருக்காளோ, ஆனால் திருட வந்தாலும் நம்ம ஆத்துல திருடுறதுக்கு எதுவுமே இல்லையே, நம்மளே இந்த இது ஏ ஏழ்மையில இருக்கோம், நம்ம கிட்ட என்ன திருட வந்திருப்பா, இவா யாரு, எதுக்கு நம்ம வீட்டுக்குள்ள போறா என்று பார்க்க அப்போதான் ஒரு ஆச்சரியமான விஷயத்த நோட்டீஸ் பண்றாராம் இந்த இந்த பக்தன். என்னன்னா அந்த ரெண்டு குழந்தைகள்ல ஒருத்தர் கருப்பு நிறத்திலையும் இன்னொருத்தர் வெள்ளை நிறத்திலையும் இருக்கார் என்பதை பார்க்கிறாராம். இதை பார்த்த உடனே அவருக்கு இந்த பக்தனுக்கு கருப்பு நிறத்தில் இருக்க எதை பார்த்தாலும் கிருஷ்ணர் தான் ஞாபகம் வரும். ஏன்னா கிருஷ்ண என்கிற சொல்லே கருப்பு என்று தான் அர்த்தம். கிருஷ்ணரும் கருப்பாக இருக்கார், இந்த குழந்தையும் கருப்பாக இருக்கு. அந்த பக்கத்துல இருக்கிற குழந்தையும் வந்து அந்த கிருஷ்ணரோட கொஞ்சம் வளர்ந்தவனாக இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த படகு ரொம்ப கிட்ட போனதுக்கப்புறம் அந்த வீடுக்கு பக்கத்துல போனதுக்கப்புறம் அந்த ரெண்டு குழந்தைகளும் இவளை பார்க்கறா, சிரிக்கிறா, அதே நேரத்துல மறைஞ்சு போயிடுறா அவ ரெண்டு பேருமே. அப்போ அந்த சிறுவர்கள் ரெண்டு பேருமே பார்க்கிற பார்க்கும்போது கிருஷ்ணர் பலராமர் நம்ம ஆத்துக்கு வந்திருக்கா என்று புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்தன் ஓடி போய் அவர்கள் வீட்டுக்குள்ள என்ன பண்ணான்னு பார்த்தா, வீட்டுக்குள்ள ஒரு பை முழுக்க பொற்காசுகளும் ஒரு அதோட பல மடங்கு ஒரு அஞ்சு பை ஆறு பை அளவுக்கு வந்து அரிசியும் அங்கே இருந்தது. உணவையும் தந்து செல்வத்தையும் தந்து அவளோட வாழ்க்கையை மேம்படுத்திட்டு போனார் கிருஷ்ணர். இந்த நீதி கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னா, அந்த கிருஷ்ணர் பகவத்கீதையில சொன்ன அந்த ஒரு ஸ்லோகம், அந்த ஒரு வரி தான் நம்மளும் தெரிஞ்சுக்கணும். அவர் மீது நம்பிக்கை வச்சிருந்தோம்னா, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தோம்னா, குறையாத குன்றாத நம்பிக்கை வச்சிருந்தோம்னா, நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுவதற்காக, நம்மளுக்கு அருள் புரிவதற்காக, உதவி செய்வதற்காக அவர் வருவார் என்பது உண்மையான ஒரு விஷயம். இந்த நீதி கதையின் நீதி இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.